இந்திரா காந்தியின் 108வது பிறந்த நாளை முன்னிட்டு தேனி NRT நகரில் 19ஆம் தேதி காலை 10:30 மணி அளவில் இந்திரா காந்தியின் திருவுருவப் படத்திற்கு காங்கிரசார் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மறைந்த பிரதமர் இந்திரா காந்தியின் 108வது பிறந்தநாளை முன்னிட்டு தேனி NRT நகரில் தேனி நகர் மற்றும் வட்டார காங்கிரஸ் கமிட்டி சார்பில் மறைந்த பிரதமர் இந்திரா காந்தியின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடந்தது. இந்த நிகழ்ச்சிக்கு காங்கிரஸ் கமிட்டி தேனி நகர தலைவர் கோபிநாத் தலைமை வகித்தார். மாவட்ட செயலாளர் சம்சுதீன், டாக்டர் NRTR Thiagarajan, நகர செயலாளர் மீரான், நகர பொருளாளர் சுதாகர் உள்ளிட்ட மாவட்ட நகர நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு இந்திரா காந்தியின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.